கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்கிதே நிக்கிதே.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்? எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விடு. நான்
எப்படி அடி வாங்க போற மரம் அடிட்டா? அம்மா அண்ணா அடிட்டா? அண்ணா அடிட்டா? அண்ணா தப்பு பண்றானே, தப்பு பண்ணாத சொல்லு. தப்பு பண்ணாத சொல்லு. உள்ள போ.
காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. வாசு கருவ ராசலட்சுமிய தட்டுகிற வேலை இது.
தட்ட தட்டுனா விட்டத்தம் கொட்டினா நொட்டத்தம் ஆனந்தம் காவேரி தான். அட சுக்கிர உச்சத்தில் லக்குதான் மச்சத்தில் வந்தத கை காசுதான்.
என்றும் மன்னர் தான் எங்கும் வின்னர் தான்.
பேச்சு பேச்சு சத்தம் போடுகிறான். டேய் பாப்போம்.
அண்ணா
பேச்சு பாத்துக்காது, எதையா பேசுனீங்கன்னா இப்ப அழுது பாரு.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
பானுச்சி காக்கு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை
நான் கேட்டது இந்த ஃபீல்ல நான் பாட்டு கேட்டேன். ஆனா அவர் எனக்கு கொடுத்தது, நான் வந்து சரி டான்ஸ்லாம் ஆடினேன் மச்சான்.
அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ நேரத்தை பார்த்து செவக்கும்.